அன்னைக்கு எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடைகளின் அதிசயம் அங்கே தான் போனோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயர் பங்களாவில் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த வீடியோ நிறைய பேர் போட்டிருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் ரீசெண்டாக தான் போனோம். ரேட்டுக்கேற்ற கலெக்ஷன் ஓகேங்களா. நம்ம 100 ருபீஸ்லேயும் இருக்குது, 300ல இருக்குது, 400ல இருக்குது. அதில் எது உங்களுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 80 ருபீஸ்லலாம் லெகின்ஸ் இருந்துச்சு. அப்புறம் நான் பார்க்காத புது புது கலெக்ஷன்ஸ்லாம் கூட இருந்துச்சு. ஸோ ஒன் டைமாவது நீங்கள் ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் நல்லா இருந்துச்சு. நைட்டிஸ் எல்லாமே தனித்தனியாக இருந்துச்சு. ஸோ ஓகே, இதை வந்து ஒரு vlog மாதிரி எடுக்கலாமே அப்படின்னு தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் கேர்ள்ஸ் போகிற ஷர்ட் மாதிரி இருந்தது. ஃபுல்லாக சால் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. தென் 3/4 அண்ட் பேண்ட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்க முடியலை. ஜஸ்ட்டு எங்கெங்கே என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் தான் காமிக்க முடிஞ்சிச்சு. பாருங்கள். கேர்ள்ஸு முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக தான் குட்டீஸ்க்கெல்லாம் இருந்துச்சு. கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்படின்னு செப்ரேட்டாக இருந்துச்சு. கைலி எல்லாம், டாப்ஸு, ஸ்கர்ட் எல்லாம் குட்டீஸ்க்கு இருந்துச்சு. தென் ஸ்க்ரீன்லாம் கூட இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாமே சின்ன பிள்ளைகளுக்கான இதுதான். அதுக்கப்புறம் 19 ரூபாயிலேருந்து கூட குட்டீஸ்க்கு ஜட்டிலாம் இருந்தது. அப்புறம் மேட்டு இதெல்லாம் இருந்துச்சு. மேட்டு வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அடித்து தான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். பட் கிளியராக காமிக்க முடியல. பெட்ஷீட்லாம் இருந்துச்சு. எல்லாமே நீங்கள் போய் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஆஃபரில் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இங்கிட்டு ஃபுல்லாமே லாஸ்ட்டு செக்ஷன் ஃபுல்லாமே பேபிஸ் குட்டீஸுக்கு தான். இந்த கம்பேர் தென் ஆன்லைன் மீஷோ அந்த இதோட இது கொஞ்சம் கூட அப்படி தான் எனக்கு தோணுது. நம்ம ஆன்லைன்லேயே 4 கவுன்ஸ் வந்து 200 அப்படி தான் போட்டிருக்காங்க. பட் இங்கே ஒரு கவுனு 200ங்கிற மாதிரி தான் வருது. நான் பேபிஸ்க்கு சொல்கிறேன். நான் வாங்கினதுக்கப்புறம் தான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். பட் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வெளியே போகணுன்னா போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.